ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன கிருஷ்ணரோட இதயம் வந்து இன்னமும் பூரி ஜெகநாதர் கோவில்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணர் சிலையில உள்ள ஒரு பள்ளத்துக்குள்ள இருக்குது அப்படிங்கிறது தான் இப்ப எல்லாருமே அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பக்கூடிய விஷயம். உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய சிலைகள் வந்து கல்லுனால இருக்கும் கரெக்டா? பட் இந்த பூரி ஜெகநாதர் கோவில்ல மட்டும் மரத்தினால இருக்கும். பூரி ஜெகநாதர் கோவில்ல மொத்தம் மூணு சிலை இருக்குது, பலராமர், சுபத்ரை, கிருஷ்ணர். இதுல கிருஷ்ணரோட சிலைக்குள்ள வந்து இருதயத்தை எடுத்து வைக்கணும். சோ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அந்த மரம் வந்து இப்ப டீகம்போஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு, அடுத்த மரம் தேவைப்படுது. இதை வந்து லிட்டரலா அவங்க மரமா பார்க்காம கிருஷ்ணரோட உடலாவே பாக்குறாங்க. இந்த ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, இதை வந்து நம்ம ரிலீஜன் எல்லாத்தையும் தாண்டி பார்த்தோம்னா ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்கு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒடிசால இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபார் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இயர்ஸ்.